யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிப்பு. ஜனாதிபதியின் புதிய யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி. ஹரின் பெர்னாண்டோவிடமிருந்து அனுரவுக்கு பறந்த கடிதம். ரணிலுக்கே மக்களின் பெரும்பான்மை ஆதரவு, ராஜாங்க அமைச்சரின் கணிப்பு. நீதிமன்ற தீர்ப்பினால் மகிழ்ச்சியில் பாதாள உலக குழுவினர். தேசபந்து தென்னகோனுக்கு வழங்கிய தடையுத்தரவு. மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதிக்கே நிறைவேற்று அதிகாரம் உண்டு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடத்தப்படவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு விசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டு அறிவித்துள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ராஜகிரிய சரண மாவட்டத்தில் அமைந்துள்ள தேர்தல் ஆணைக்குழு அலுவலகத்தில் வேட்பாளர்கள் தமது வேட்புமனுக்களை தாக்கல் செய்ய முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போதைய ஜனாதிபதியின் பதவிக்காலம் எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினேழாம் திகதியுடன் நிறைவடைய உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதியை அறிவிப்பதற்கான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் இன்று வெளியிடப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு முன்னதாக அறிவித்தது. மேலும் ஜனாதிபதி தேர்தல் வாக்கெடுப்பு திகதி மற்றும் ஏனைய தீர்மானங்கள் குறித்து தனிப்பட்ட தரப்பினர் குறிப்பிடும் கருத்துகளுக்கும் ஆணைக்குழுவுக்கும் எவ்வித தொடர்பும் கிடையாது எனவும் தேர்தல் ஆணைக்குழு கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஊழலுக்கு எதிரான தேசிய நிகழ்ச்சி நிரலை நடைமுறைப்படுத்துவதற்காக சமர்ப்பிக்கப்பட்ட பத்திரத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இது தொடர்பான பத்திரம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் சமர்ப்பிக்கப்பட்டது. ஊழலுக்கு எதிரான சட்ட நிறுவனம் மற்றும் மூலோபாய கட்டமைப்பிற்கு இணங்க இது முன்வைக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் இது தொடர்பில் சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக தீர்வு மதிப்பீட்டில் தொழில்நுட்ப உதவி குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுற்றுலாத்துறை அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தனது வெளிநாட்டு பயணங்களுக்கான செலவுகளை குறித்த கடிதத்தை தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்கவுக்கு அனுப்பியுள்ளார். ஹரின் பெர்னாண்டோ வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்ட போதிலும் இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு ஏற்படவில்லை என அனுர விமர்சித்திருந்தார். அத்துடன் தான் அண்மையில் மேற்கொண்ட வெளிநாட்டு பயணங்கள் தொடர்பான செலவுகளை வெளியிடவுள்ளதாகவும் அவர் ஜப்பானில் வைத்து கூறியிருந்தார். மேலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, சுற்றுலா அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ மற்றும் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார ஆகியோரிடம் தங்களது வெளிநாட்டு பயண செலவுகளை வெளிப்படுத்துமாறு அனுர சவால் விடுத்திருந்தார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக தனது அனைத்து வெளிநாட்டு பயண செலவுகள் தொடர்பான விவரங்களை கடிதம் மூலம் அனுரவுக்கு அனுப்பியுள்ளதாக ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். அதேவேளை அந்த கடிதத்தில் தம்மீது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்தமைக்காக அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ அனுரவுக்கு கடும் கண்டனங்களை வெளியிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வரலாற்றில் மிக மோசமான பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்டெடுத்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் ஆதரவளிக்க தயாராக இருப்பதாக கைத்தொழில் ராஜாங்க அமைச்சர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், வரலாற்றில் மிக மோசமான பொருளாதார நெருக்கடிக்குள் தள்ளப்பட்டு நாடு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கீழ் இரண்டு வருடங்கள் என்ற குறுகிய காலத்திற்குள் மீட்கப்பட்டுள்ளது. அதற்கிணங்க எமது அமைச்சின் கீழுள்ள நிறுவனங்கள் நட்டமடையும் நிலையை தவிர்த்து லாபம் ஈட்டும் நிலைக்கு வந்துள்ளன. உலகில் கடுமையான பொருளாதார நெருக்கடிகளை எதிர்கொண்டுள்ள ஏனைய நாடுகள் இவ்வளவு குறுகிய காலத்தில் பொருளாதார ஸ்திரத்தன்மையை எட்டவில்லை. இந்த ஸ்திரத்தன்மையை பேணுகின்ற அதேவேளை பொருளாதாரத்தை மேலும் அபிவிருத்தி செய்வதற்கு அனைத்து தரப்பினரும் அர்ப்பணிப்புடன் செயல்பட வேண்டும். மேலும் அரசாங்கத்தின் வருமானத்தை அதிகரிக்கும் வகையில் கடந்த காலத்தில் கொண்டுவரப்பட்ட வரி திருத்தங்கள் குறித்து மக்கள் மத்தியில் சில எதிர்ப்புகள் எழுந்துள்ளன. ஆனால் அந்த முடிவுகளின் நன்மைகளை மக்கள் பெறும்போது அந்த எதிர்ப்பு மறைந்துவிடும். உலகில் உள்ள ஏனைய நாடுகள் நம் நாட்டை விட அதிக சதவீத வரிகள் வசூலிக்கின்றன என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். கடந்த நெருக்கடியின் போது மக்களிடம் பணம் இருந்தது, ஆனால் வாங்குவதற்கு பொருட்கள் பற்றாக்குறையாக இருந்தது. ஆனால் தற்போது அவ்வாறான நிலை இல்லை. எனினும் இரண்டு வருடங்களுக்கு முன்னர் நாட்டின் நிலைமையை நாம் யாரும் மறந்துவிடவில்லை. எனவே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு எமது ஆதரவை வழங்குவோம் என கூறியுள்ளார். பாதாள உலக குழு உறுப்பினர்கள் மகிழ்ச்சியில் இருப்பதாக அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். போலீஸ் மா அதிபர் தொடர்பிலான நீதிமன்ற தீர்ப்பு காரணமாக பாதாள உலக குழுவினர் அதிக மகிழ்ச்சியடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சியினருக்கு பாதுகாப்பு வழங்குவது பாதாள உலக குழுவினர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியும் அமைச்சரவையும் நீதிமன்றை அசௌகரியத்திற்கு உள்ளாக்கும் வகையில் செயற்படுவதாக ஓர் நிலைப்பாட்டை உருவாக்க முயற்சிக்கின்றது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இருபத்தி ஓராம் திருத்தச் சட்டம் மூலமூடாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே நாட்டின் நீதித்துறையை சுயாதீனப்படுத்த நடவடிக்கை எடுத்தார் எனவும் அமைச்சர் பிரசன்ன சுட்டிக்காட்டியுள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினை, உள்ளூராட்சி மன்ற நியமனங்கள் மற்றும் போலீஸ் மா அதிபர் பதவி ஆகிய மூன்று விடயங்கள் தொடர்பில் நீதிமன்றம் மூன்று தடை உத்தரவுகளை பிறப்பித்துள்ளதாக கூறியுள்ளார். எனினும் எதிர்க்கட்சிகள் போலீஸ் மா அதிபர் பதவி குறித்து மட்டுமே பேசுவதாகவும் போலீஸ் மா அதிபர் குறித்த உத்தரவிற்கு பாதாள உலக குழுவினரே அதிகம் மகிழ்ச்சியடைந்தனர் எனவும் குறிப்பிட்டுள்ளார். பாதாள உலக குழுவினர் எதிர்க்கட்சிக்கு பாதுகாப்பு வழங்குவதனால் இந்த விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் கூடுதல் சிரத்தை எடுத்துக்கொள்வதாக தெரிவித்துள்ளார்.
உயர்நீதிமன்ற தீர்ப்பின் மூலம் போலீஸ் மா அதிபருக்கு வழங்கப்பட்டது இடைக்கால தடை உத்தரவு மாத்திரமே என்பதால் போலீஸ் மா அதிபர் பதவி வெற்றிடமாக இல்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சட்ட ஆலோசனை வழங்கியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அதன்படி இருபத்தி ஓராவது அரசியலமைப்பு திருத்தத்தின் பிரகாரம் போலீஸ் மா அதிபர் பதவி வெற்றிடமாகாத ஒரு சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதிக்கு பதில் போலீஸ் மா அதிபர் ஒருவரை நியமிக்க முடியாது என அரசாங்கத்தின் சிரேஷ்ட அமைச்சர் ஒருவர் சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்தார். உயர் நீதிமன்ற தீர்ப்பின்படி போலீஸ் மா அதிபர் தனது கடமைகளை மேற்கொள்வதில் இடையூறு மாத்திரமே விதிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். இந்த காரணத்தில் தொடர்பிலான சட்ட சிக்கலை தீர்க்கும் வரையில் போலீஸ் மா அதிபர் பதவி அவ்வாறே இருக்கும் என அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் போலீஸ் மா அதிபர் தொடர்பில் உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புக்கு அமைய அரசாங்கத்தின் பதிலை பிரதமர் தினேஷ் குணவர்த்தன இன்று காலை நாடாளுமன்றத்தில் விசேட உரையொன்றை நிகழ்த்தவுள்ளார். பிரதமர் நாடாளுமன்றத்தில் நடத்தும் உரையில் பல சர்ச்சைக்குரிய விடயங்கள் அறிவிக்கப்பட உள்ளதாக அரசாங்கத்தின் சிரேஷ்ட அமைச்சர் தெரிவித்தார். மேலும் போலீஸ் மா அதிபருக்கு உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை பிரதமர் இன்று அறிவிக்கவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நிறைவேற்று அதிகாரம் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதிக்கே காணப்படுகின்றது என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். போலீஸ் மா அதிபர் நியமனம் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, அரசியலமைப்பு பேரவை நிறைவேற்று அதிகாரத்தில் ஒரு பகுதியாகும். நிறைவேற்று அதிகாரம் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதிக்கே காணப்படுகின்றது. அமைச்சரவையில் கலந்துரையாடி தீர்மானங்களை மேற்கொள்ள முடியாது. அமைச்சரவையில் கலந்துரையாட முடியுமே தவிர தீர்மானங்களை மேற்கொள்ள முடியாது. போலீஸ் மா அதிபர் நியமனம் தொடர்பாக நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. அந்த விடயம் தொடர்பாக ஒன்பது பேரினால் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. உயர் நீதிமன்றத்தின் தீர்மானத்தினை அமைச்சரவையில் பரிசீலிக்க முடியும். நீதிமன்ற தீர்ப்பு தொடர்பாக நாம் கேள்வி எழுப்பவில்லை. ஆனால் அந்த தீர்மானத்தினை நடைமுறைப்படுத்துவது யார் என்ற கேள்வி எழுகின்றது. அரசியலமைப்பு பேரவையின் அனுமதியுடன் வழங்கப்பட்ட நியமனம் ஒன்றுக்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எனவே போலீஸ் மா அதிபர் நியமனம் தொடர்பாக அரசியலமைப்பு பேரவையில் மீண்டும் கலந்துரையாடப்படும் என அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற நமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.
யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.